Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்னுலேருந்து அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் ரெண்டு மூணு நம்மளால பார்க்க முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க, கணிச்சிருக்காங்க. ஏன்னா மினி மூன் அப்படின்ற இன்னொரு மூணும், அதாவது ஒரு தனி ஆஸ்ட்ராய்டு விண்கல் இருக்கு இல்லையா, அதுவும் நம்மளுடைய பூமியை சுத்த போகுது. அதனால இன்னொரு மூணாக நமக்கு அது தெரிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, கணிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ இந்த ஏர்த்தை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய மூன் ஒன்றே ஒன்று தான், அதை நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். பட் இதை தாண்டி இன்னொரு மூன் வந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கான சைஸில் இல்லைனாலும் அதை விட சின்ன சைஸில் இருக்கும். அதனால தான் இதை மினி மூன் இப்போவே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டூ தௌசண்ட் ஃபோரில் வந்த சுனாமினால நம்ம பூமியில் நிறைய மாற்றம் நடந்திருக்கு. அதாவது பூமி சுழலக்கூடிய ஸ்பீடு இருக்கு இல்லையா, அது ஒரு செகண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லாவே ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிச்சு முன்னாடியே கம்பேர் பண்ணும்போது. சரி, அடுத்ததாக என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா டைம் டிலே ஆனதும் ஆயிருக்கு. அதாவது ஒன் டே பார்த்தோம் அப்படின்னா டூ மில்லி செகண்ட் இந்த அளவுக்கு டைம் டியூரேஷன் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு சுனாமிக்கே நம்ம உலகத்தில் எவ்வளோ பெரிய மாற்றம்னு பார்த்துக்கோங்க. எர்த்துக்குள்ள, அதாவது நம்முடைய பூமிக்குள்ள ஒரு எழுநூறு கிலோமீட்டருக்கு அடியில் ஒரு தனி கடலையே கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அவ்வளோ கோடிக்கணக்கான லிட்டர்ஸ் தண்ணி உள்ளே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதை எடுக்கிறதுக்கு தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி இருக்கின்ற விஷயத்தை வேணால் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த ஆராய்ச்சி நடந்துக்கிட்டே இருந்துச்சு, பூமியோடைய நடுப்பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு. போக போக தான் தெரிஞ்சது இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. மேபி இது அப்படியே வாழைப்பழம் மாதிரி உறிஞ்சு உறிஞ்சு அழிஞ்சு அழிஞ்சு அப்படியே புதுசு புதுசாக பிறக்குமா அப்படின்றது தெரியல. இதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் அது முடியாது. ஏன்னா ரிங்குடைடு அப்படின்ற ஒரு ராக்குள்ள தான் இந்த கடலே இருக்குது. அதனால ரொம்பவே கஷ்டமான ஒரு மேட்ரு. நம்ம வேணால் சந்தோஷப்பட்டுக்கலாம் உள்ள ஒரு கடல் இருக்குன்னு. லூயிஸ் ஆல்பர்டோ அப்படின்ற ஒருத்தர் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஆள்னு சொல்லலாம். ஏன்னா ஆறு வயசுல அவர் தொலைஞ்சு போயிட்டாரு. எழுபத்தி ஆறு வயசுல திரும்ப அவருடைய ஃபேமிலிக்கிட்டே வந்து சேர்ந்திருக்காரு. அதுவும் நிறைய டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக அவரை கண்டுபிடிச்சிட்டாங்களா அவங்களுடைய ஃபேமிலி. ஒருத்தரை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் பாடுபட்டிருக்காங்க பாருங்க. ஆனால் நம்ம ஆளுங்கெல்லாம் விட்டா ஓகே அப்படின்ற மாதிரி ஓடிடுறாங்க. மேரிவா அப்படின்ற லேடி தான் எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல முதல் முதல்ல கார் ஆக்சிடென்ட்டால உயிரிழந்த ஒருத்தங்க. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஏழு கோடி பேருக்கு மேலே கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. பட் இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒருத்தர்னா அது இந்த மேரிவா தான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு சில விஷயங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது டிவிடி பிளேயரு, அதே மாதிரி இந்த யூஎஸ்பி போர்ட்டு, இதெல்லாம் இதுக்கப்புறம் இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டே வந்துருச்சுப்பா. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ரொம்ப டெக்னாலஜியாக இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகிறாங்களா, ஆன்லைன்லேயே பாதி வேலை முடிஞ்சிருது. ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னா அதையும் வந்து க்ளவுடில் வாங்கிடுறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குமான்றது ரொம்பவே சந்தேகம் தான். இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And and this is bye from Vijayasri. Take care.